தோற்றம் நிகழ்ந்தது அனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று எங்கள் தாய். முப்பது கோடி முகமுடையாள் மைம்பொருள் ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையாள் சிந்தனை ஒன்றுடையாள். தமிழ்தாய்க்கு முதல் வணக்கம், பெற்றோருக்கு முதல் வணக்கம். பெரம்பலூர் மாவட்டத்திலே தமிழ் இலக்கிய சங்கங்களை ஒருங்கிணைத்த பெருமை பதியம் இலக்கிய சங்கமத்திற்கு உண்டு என்று சொன்னால் அது நம் தமிழ்மாறையாவுடைய மிகப்பெரிய சாதனை என்று சொல்லலாம். ஐயா அவர்களுக்கு எத்தனை முறை வாழ்த்துக்களை சொன்னாலும் அது ஈடாகாது என்பதுதான் உண்மை. தொடர்ந்து ஜமால் முகமது கல்லூரியினுடைய ஜாம்பவான் உண்மைதான். அவர் இல்லை என்றால் இன்று நிறைய விஷயங்கள் இல்லை என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட பெருமைக்குரியவரை உண்மையில் வணங்க வேண்டும். அடுத்து மருத்துவரையை பற்றி சொல்ல வேண்டும். உண்மையில்தான் இந்த உலகத்தை ஐயா எப்படி சொல்ற, மருத்துவருக்கும் நமக்கும் தமிழுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற இல்லை. இந்த உலகத்திலேயே உண்மையிலேயே இரண்டு பேர் தான் உயிரோடு காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் ஆசிரியர், ஒருவர் மருத்துவர். இவர் இல்லை என்றால் நிச்சயமாக பாதி பிணங்கள் தான் நடமாடிக்கொண்டிருக்கும் என்பது உண்மை. பதியம் இலக்கிய சங்கமத்தில் இன்று வரை இன்று வரை தொடர்ந்து சங்கமித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் மிகு போராளிகள் என்று சொல்லலாம். ஒருவர் அண்ணன் ஐயா சாராமுடி ஐயா அவர்கள், இன்னொருவர் பெரம்பலூர் மாவட்டத்தையே உலகறி செய்த பெருமைக்குரியவர் ஐயா அவர்கள். தொடர்ந்து இந்த நூலினை வெளியிட்ட பெருமைக்குரியவர்கள் என்று சொல்கின்ற பொழுது யார் எதை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் தாண்டி நூலினை அவர் வெளியிட அவரை பெற்றோர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உண்மையில் அந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப என்ன சொல்வதுன்னு தெரியவில்லை, ஒரு நெகிழ்ந்த ஒரு தருணம். பெற்றோர்கள் அந்த புத்தகத்தை பெறுகின்ற பொழுது அவருடைய அம்மா அவர்கள் அந்த பேராசிரியர் காலையை விழுந்து வணங்குகின்ற நிலையில் அப்பொழுதுதான் சுகபழனியை பார்த்தேன், கண் கலங்கிக் கொண்டிருந்தார். இதை விட ஒரு பெருமை யாருக்கு கிடைக்கும்? திருமதி சுகன்யா அவர்களை ஒரு கவிதையில் பார்த்திருக்கிறேன். திருமதி பழனி அவர்களை மகிழ்வேர்கள் கவிதையில் பார்க்கின்ற பொழுது திருமதி பழனியை பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த திரு சுகன்யா எங்கிருக்கிறார் தெரியவில்லை. ஏனென்றால் அந்த முள் புவனத்தில் நான் தேடி தேடி பார்த்தேன், அப்படி ஒருவரை நான் பார்த்தா தெரியவில்லை. ஒன்றே ஒன்று மட்டும் தெரிகிறது, அவர் என் ஊருக்கு பக்கத்து ஊர்க்காரர்.
அது இன்னும் பாதி பேருக்கு தெரியாது. என் ஊரும் அவர் ஊரும் ஒரு மூன்று தொலைவு தான், மூன்று கிலோமீட்டர் தொலைவு தான் இருக்கிறோம். நானும் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான், அவரும் பக்கத்தூருக்கார் என்பதால் நான் ஒருவரை பார்த்திருக்கிறேன். எங்கள் ஊருக்கு ஒருத்தரை ஒருத்தரை பார்த்திருக்கிறேன். அவரை அவர் அடிக்கடி பார்த்திருப்பார்னு நினைக்கிறேன். அதனால்தான் அந்த முள் பூவனம் என்ற கவிதையில் மிக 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 நான் பார்த்த நிகழ்வுகளையெல்லாம் படம் பிடித்து காட்டியிருக்கிறார். ரெண்டு கவிதை நூல். இந்த மகிழ் உயரங்களை தொட்டவர் மனங்களின் இதயங்களாம் தொட்டுவிட்டார். அது மட்டும் இல்லை, அவர் சொன்ன சின்ன சின்ன கவிதைகளை மட்டும் நான் சொல்லலாம்னு நினைச்சேன். இது வாழ்த்துறையா இல்லை அறிமுறையான்னு தெரியாம போயிருக்கோம். எழுதுகிறார், அவளுக்கு பூங்கொடி, உனக்கு தொப்புள் கொடி, எனக்கு கவிக்கொடி. புதுமை. அடுத்து ஒரு இடத்துல எழுதுகிறார், ஆழ்கடல் கண்ணி அடிக்கடி கருத்தரிப்பதாலோ என்னவோ கரையெங்கும் கதறுகின்றன கைவிடப்பட்ட நுரை குழந்தைகள். எங்க பார்த்தாருன்னு தெரியல. அதை தாண்டி இன்னொன்னு செஞ்சிருக்கிறாரு. நமக்கெல்லாம் தெரியும், சிற்றிலக்கியம் தொண்ணூத்தி ஆறு, சரியா தொண்ணூத்தி ஆறு பக்கம் தான் கவிதை இருக்குது. முதல் பதினஞ்சு பக்கம் தவிர மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா கவிதை. பதினாறு பதினேழாம் பக்கம் தொடங்கி தொண்ணூத்தி ஆறு பக்கம் வரை கவிதை. அட்டையோடு சேர்த்தீங்கன்னா மொத்தம் நூறு பக்கம் கொண்டு வந்துட்டாரு. அந்த கவிதையை அவர் எழுதியிருக்கிறாரு, இந்த கருவை சுமந்த மனைவியை சுமந்த கணவனின் நிலை இருக்கிறது அல்லவா, அனுபவித்தவர்கள் மட்டும்தான் தெரியும். ஐயா இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னாரு. நானும் அந்த நிகழ்வுகளை எல்லாம் பகிர்ந்துக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த ஒவ்வொரு அணுவாக அவர் செய்த அந்த கவிதையை வடித்திருக்கக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது. அதை நிச்சயமாக படித்தால் மட்டுமே உணர முடியும். உணரக்கூடிய தன்மையில் ஒன்றே ஒன்று சொல்கிறார். அடுத்து இந்த அரசினுடைய திட்டங்களெல்லாம் சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வித்தியாசமா இருக்காரு. கவிதையில் அரசு திட்டங்களை சொல்ல முடியுமா? சொல்லுகிறார். நூத்தி எட்டு அவசர ஊர்தி பிரசவத்திற்கு, நூத்தி ரெண்டு இலவச தாய் சேய் நல ஊர்தி. இது யாருக்கு தெரியுமா? அடித்தட்டு மக்களை அரவணைக்கும் புட்பக விமானங்கள். பார்த்திருக்காரு. இதெல்லாம் அங்கே பார்த்திருக்காரு. பார்த்த விஷயங்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அதனால் மகிழ் உயரங்கள் மக்களின் மனதை தொட்ட உயரங்கள் என்பதை மட்டும் பதிவு செய்ய முடிகிறது. அது மட்டுமல்ல, அடுத்த ஒரு கவிதை, வனம்னா சொன்னா காடுன்னு சொல்லுவோம், நிறைய இருக்கும். அது பூவனம்னு சொன்னாரு. பூவனத்துக்கு மத்தியில அடுத்து வந்து முள் இருக்குன்ட்டார். அது என்ன ஒரு சின்ன ஒரு நெருடல்னு கேட்டீங்கன்னா, நான் பார்த்த நிகழ்வுகள் அப்படியே சொல்லியிருக்காரு. பார்த்திருக்கேன். எங்க ஊர்ல, என்ன பக்கத்து ஊர்ல அவர் பார்த்திருப்பாரு நினைக்கிறேன். சில நேரங்கள்ல கூட வாய்ப்பு இருக்குது. எங்க வீட்டு வீட்டில் சின்ன ஒரு கடை இருக்கும். கடையை தாண்டி தான் எப்பவுமே அவரை மாமான்னு தான் கூப்பிடுவேன். நல்லா அந்த மீசையை பார்த்தோன்னே சந்தேகம் வந்துச்சு.
அந்த மீசைக்கார மாமாவை பார்த்தவுடன் என்ன மாமா நல்லா இருக்கேன்னு கேட்டால் காலையில் நல்லா இருக்கேன்னு சொல்லுவார். காலையில் ஒரு சரியா ஒரு ஐந்தரை மணிக்கெல்லாம் என் கடைக்கு டீ சாப்பிட வருவார். மாமா நல்லா இருக்கேன் மாப்பிள்ள, நல்லா இருக்கேன் மாப்பிள்ள வாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரு எட்டு ஒன்பது மணிக்கு மேலே வருவார். அடுத்து பத்து பதினொன்று மணி ஆயிரும். இரவு எட்டு மணிக்கு மேலே அங்கேருந்து வருவாங்க. அக்கா தம்பி மாமாவை பார்த்தீங்களா அப்படிம்பாங்க. எனக்கு அப்படியே என்னக்கா காலையில் பார்த்தேங்க்கா. இல்லைப்பா காலையில் இருந்தார், மதியம் வயலுக்கெல்லாம் போனார், வேலையெல்லாம் முடித்தார், மாலை நேரத்தில் போனார், ஒரு ரெண்டு பேர் கூட போனாங்க, இன்னும் திரும்பி வரலன்னு பாரு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இல்லைக்கா நான் பார்க்கலன்னு சொன்ன பிறகு அப்படியே போவாங்க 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 போயிட்டு வருவாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு குப்பை, அந்த குப்பைகளுக்கு மத்தியில் வேட்டியும் அவரும் தனித்தனியாக கிடக்க இவங்க போய் தான் அந்த வேட்டி எடுத்து கட்டி விட்டு அப்படியே அழைச்சிட்டு வருவாங்க. மாப்பிள்ள அப்படிம்பாரு. அப்போ நான் அது மாறல. நான் ஒரு நாள் கேட்டேன், ஆமா நானும் வரேன் போலாம் அப்படின்னு. ஏன்னா அவரை போல பார்த்துருப்பாருன்னு சந்தேகமா இருக்குது சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு விடியலும் மீசை முறுக்கித்தான், ஒவ்வொரு இரவும் மீசையில் மண் ஒட்டித்தான் கிடக்கும். மீசையில மண் ஒட்டும் ஒட்டாதுங்க, என்னென்னமோ ஒட்டி கிடக்கும். குப்பையில் கிடக்கும் அத்தனையும் அவர் மீது ஒட்டி இருக்கும். அப்ப கூட அந்த அக்கா திட்ட மாட்டாங்க, அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு அந்த வேட்டியை தூக்கி கட்டி விட்டுட்டு அப்படியே சேர்ந்து எதுவுமே தெரியாத மாதிரி அழைச்சிட்டு போவாங்க பாத்தீங்களா? அந்த உணர்வுகளை இவர் நேரடியாக பார்த்திருக்கிறார். அதனால் இவரால் பதிவு செய்ய முடிகிறது. யாரை பார்த்தார் என்பது மட்டும்தான் தெரியவில்லை. ஏனென்றால் சுகபழனியை பார்ப்பதே எனக்கு இது இரண்டாவது முறை என்று நினைக்கிறேன். ஏன்னா பழனிசாமி அது வரைக்கும் பக்கத்து ஊருன்னு சொல்லிட்டு இருக்கிறத தவிர அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. என்னை யாருன்னு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் பக்கத்து ஊருக்கு அவருக்கும் தெரியுமான்னு தெரியாது. ஏனென்றால் இதுவரை பார்த்ததில்லை. பார்க்காத ஒரு திடீரென்று வீட்டுக்கு வந்தாரு. ஐயா வணக்கம், சொல்லுங்க என்ன. நான் இப்போவுமே அப்படிதான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா அந்த நேரம் வீட்டில் இருந்தேன், அது பெரிய விஷயம். ஐயா இந்த மாதிரி புத்தகம் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை கையில் கொடுத்தாரு. மகிழ்ச்சி, சந்தோஷம். நீங்க யாருன்னு கேட்கல, ஏன்னா கேட்டதும் பிரச்சனையாச்சு. ஏன்னா மாறன் ஐயாவுடைய கண்டிப்பாக சொல்லியிருப்பாருன்னு தெரியும். சொல்லி வந்துட்டாரு. சரி நான் அனுப்பிட்டேன். அனுப்புறோம். நேற்று இரவு திடீர்னு ஐயா ஃபோன் பண்ணி, என்ன மாயா வாழ்த்துறைக்கு தயார்னாரு. வாழ்த்துறைக்கு தயாராவா? ஆமா இல்லை, நாளைக்கா நிகழ்வு இருக்குல்ல, சில நேரங்கள் அப்படிதான் ஆயிடும். ஒவ்வொரு நினைச்சிட்டே இருப்பேன். திடீர்னு காலைல பார்த்தீங்கன்னா நான் எங்கேயோ கிளம்பி போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி திடீர்னு சொன்னேன், ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் மேஜையில் இருந்த அந்த புத்தகத்தை பார்த்தேன். இரவு பத்து பத்துக்கு பிறகு படிக்க தொடங்கினேன். அத்தனை வரிகளையும் படித்தேன். படித்தப்பதான் தெரிஞ்சுது என்ன சொல்வதுன்னு தெரியவில்லை. ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாரு, அருந்ததி பார்க்க விரல்கள் பற்றி பின்பார்க்க செய்தாய். இன்று உன்னை பார்க்கவே வீதி வீதியாய் வலம் வரச் செய்து மண் நோக்கி கிடக்கிறாய். இந்த அருந்ததி பார்க்கறது, அம்மி மிதிக்கிறதெல்லாம் இருந்துச்சு அன்னைக்கு, நல்லா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? நீ மண் குத்தி கிடக்கிறாயே, இப்படி பார்க்கக்கூடிய நிலைமை வந்துருச்சே அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இங்க கூட விடலைங்க. அந்த அரசு செய்தி சொல்லியிருக்காரு, தாலிக்கு தங்கம் வாங்கி தாலிக்கு தங்கம் வாங்கி என்னை கட்டி வந்தாய், இன்று மஞ்சள் கயிறு கட்ட இல்லா ஏக்கத்தில் விட்டம் பார்க்கிறாய். என் இளமை தூக்கு மாட்டி மது துக்கம் தொலைக்க. இதை விட கொடுமை எதுவும் இல்லை. ஏனென்றால் ஒரு கணவன் கணவனே கண்கண்ட தெய்வம் சொல்லுவாங்க. இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னாங்க. நம்மள மாத்துறாங்க, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்றாங்க. இப்படி அப்படிதான் போச்சு. அது மாறியது. இந்த அத்தனை மாற்றங்களையும் மாற்றி அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்துருக்கிறாரு. ஏன்னா எங்க பகுதியில் அப்படிலாம் நிறைய நடக்கும். ஊரை தாண்டி ஒன்று இருக்குங்க, நல்ல கடை. ஊரை தாண்டி ஒன்று இருக்கும், நல்ல கடை. மாலை நேரத்தில் அப்படி போயிட்டு வந்தாங்கன்னா மாப்பிள்ளை மாமாலாம் அப்புறம் வேற மாதிரி தான் இருக்கும். அந்த நிலையெல்லாம் பார்க்க முடியும். அந்த விஷயங்கள் நேரடியாக பார்த்திருக்கிறார். கடைசியா மாறன் ஐயா இல்லை முத்துமாறன் ரெண்டு பேரும் எனக்கு சிக்கல வரும். ஏன்னா அங்கே மாறன் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரையும் சொல்லலாம். இப்போ எனக்கு எங்களுக்கு பெருமையான விஷயங்கள் சொல்றப்ப இந்த அவையிலே எங்களோட பணியாற்றிய ஆசிரியரை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல நெருங்கிய நண்பர்களை பார்க்கிறோம். எங்களுடைய மாணவர்கள் மேடையில் அமர்ந்திருப்பது என்பது மிகப்பெரிய பெருமைக்குரிய விஷயம். அது மட்டுமல்ல, அதை தாண்டி முன்னாலும் பக்கத்திலும் அக்க எல்லா இடங்களிலும் பார்க்கின்ற பொழுது நம்முடைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் என்று சொல்லி அத்தனை வட்டம் இருக்கிறது. அத்தனை பேருக்கு மத்தியிலும் அவருடைய கவிதையில் ஒரு வரி இருக்கிறது. கடைசியா முடிக்கிறேன்னு நினைக்கிறேன். மதுவாசம் மணக்கும் மணவாளா எப்போதடா நீ இறப்பாய்? கடைசியா ஒரு கேள்வி கேட்டான். மதுவாசம் மணக்கும் மணவாளா நீ எப்போதடா இறப்பாய்? கடைசியா கேட்கிறான். ஏன் தெரியுமா அந்த வார்த்தை வந்துச்சு? உடன்கட்டி ஏறியாவது மாய்கிறேன், நடைவிடமாய் திரிவதை விட உன் மீது ஒன்றாக சேர்ந்து எரிவிடமாக சாவதற்கு வேற வழி இல்லை. இத்தனை நாளாக நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போனேன், வந்தேன், போனேன் சொன்னார் இல்லையா? உன்னை அழைத்துக் கொண்டு செல்கின்ற பொழுது எத்தனை க விரல்கள் என்னை தீண்ட நினைக்கின்றேன்னு சொல்றது மட்டும் இல்லை, பல பேர் பார்ப்பாங்க. எத்தனை பேர் பார்க்குறாங்க. சமூகம் அப்படி இருக்கிறது. குடிகாரனை குடிகாரன் என்று சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்கள் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் மாற்றி அந்த மதுவாசத்திலே தான் அந்த மங்கை திளைத்திருக்கிறாள். அவருடைய அந்த அத்தனை வாசங்களையும் உணரக்கூடிய நிலையிலே இந்த கவிதை இருக்கிறது. ரெண்டு கவிதையில ஒண்ணு தெரியுது, இன்னொன்னு யாருன்னு தான் தெரியல.
அவர் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், இல்லை நண்பராக இருக்கலாம். ஏனென்றால் கரு என்பது எங்கிருந்து உருவாகும், கவிதை என்பது எங்கிருந்து உருவாகும், பார்க்கின்ற இடத்தில் மட்டுமல்ல, நடக்கின்ற போது கூட அந்த கரு கவிதை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பார்த்த இடங்களிலோ பழகிய இடங்களிலோ அவர் அந்த அவருடைய எண்ணங்களை எல்லாம் சரியாக பதிவிட்டு இருக்கிறார். ஐயா கூட சொன்னாங்க, அவர் கணித ஆசிரியர், கணக்கு நல்லா போட்டிருக்கார், ஒவ்வொரு இடத்திலையும் சரியாக கணக்கிட்டு இருக்கிறார். அந்த கணிதத்தினுடைய வடிவத்தை, அந்த எண்ணங்களை சரியாக போட்டிருக்கார் ஒவ்வொரு இடத்துலையும். அதுவும் இந்த மகிழ் உயரங்கள்ல வந்து ஒவ்வொரு வரியும் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா சந்தேகம், சுகன்யாவை வந்து அப்படியே சேர்த்து தூக்கிட்டு போயிட்டாரா, இல்லை இயல்பா தூக்கிறதே பெரிய விஷயம், சுகன்யா கருவுற்று தூக்கி இருந்தாரா? ஏனென்றால் இரண்டு இந்த மாதிரி எண்ணங்கள் தோன்றும் இயல்பாக. உண்மையில் சுகன்யாவுடைய வாழ்க்கை வாழ்விலே மிகப்பெரிய வசந்தத்திற்கு ஒரு அடிப்படையாக, ஆணிவேராக மிக உயர்ந்த எண்ணத்திலே மகிழ் உயரங்களை கொடுத்தது மட்டுமல்ல, மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கக்கூடிய உயர்ந்த கவிஞனாக வீற்றிருக்கக்கூடியவர் நம்முடைய அரண்மனை பழனி அவர்கள். உண்மையில் வாழ்த்த வேண்டும். அவர் எல்லாரும் சேர்ந்து கைதட்டிடலாம், வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். ஏனென்றால் வாழ்த்துவது என்பதுதான் இயல்பான விஷயங்கள். அப்படி வாழ்த்துகின்ற பொழுது அவருக்கு இன்னும் உத்வேகம் பிறக்கும். நிச்சயமாக இது போன்ற கவிதைகளை ஏற்கனவே கூட அம்மா சொல்லியிருக்காங்க. அவர் ஏற்கனவே கவிதை எழுதியிருந்தாரு, இது முதிர்கணிகளா? ஆமாம், அந்த கவிதை இன்னும் வரலாறு. அந்த கவிதை வருகின்ற பொழுது இன்னும் வேறொரு நிலை இருக்கும் என்பதை இந்த சமூகம் உணர்ந்திருக்கிறது. சமூகத்தின் அடிப்படை கருத்துக்களையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் இந்த மகிழ் உயரங்களும் முள் பூவனம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு கவிதை தொகுப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அனைவரும் படித்த பிறகுதான் அவருடைய உள்வாங்கிய உள்ளிருந்த கருத்துக்களை எல்லாம் உணர முடியும். அதை உணர்ந்து சமூகத்தினுடைய மாற்றத்திற்கு நம்மால் இயன்ற உதவியை நிச்சயமாக செய்ய முடியும். உங்களால் முடியும், உங்களால் முடியாது, யாராலும் முடியாது என்பதை மட்டும் உணர்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.